வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது ஒரு ஆச்சரியமான ஒரு ரகசியத்தை பத்தி. புனிதமான அண்ணாமலையில அகத்திய முனிவர் சொன்ன ஒரு பழங்கால ரகசியம் இது. அதுவும் யாருன்னா நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு ஞானிய பத்தி. அப்படி என்னதான் ரகசியம் அது? வாங்க, அத பத்தி தான் இப்போ விரிவா பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்களேன். முக்தி, அதாவது இந்த பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு வழி நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஞானி கிட்ட இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? அகத்தியரோட இந்த சொற்பொழிவு சரியா இந்த ஒரு மர்மமான கேள்விக்கு தான் விடை தேடுது. சரி, அப்போ யார் அந்த மர்மமான உருவம்? இந்த ரகசியத்தோட மையமே அந்த சுற்றும் ஞானிதான். அவரை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த மூல நூல் நேரடியாவே இப்படிதான் சொல்லுது. ஒரு கிழவன் சுற்றிக் கொண்டே இருக்கின்றான், பின் அவன் மறைந்து விடுவான், மாயமாகி விடுவான். இதை கேட்கும் போதே உங்களுக்கு ஒன்னு புரியுது இல்லையா? அவர் ஒரு இடத்துல நிலையா இருக்கிறவர் இல்ல, ஒரு மாயாஜாலம் மாதிரி தோன்றி மறையக்கூடியவர்.
சரி, அப்போ அந்த ஞானிய பாக்குறதால நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த சொற்பொழிவின்படி அவரை கண்ணால பாக்குறதுங்கிறது வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கும் கடைசியா மோட்சத்தை அடையறதுக்கும் சமம். யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு சாதாரண சந்திப்பு இல்ல, இது ஒரு ஆன்மீக பயணத்தோட உச்சக்கட்ட இலக்குன்னே சொல்லலாம். சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு ஞானிய எங்க போய் பாக்குறது? அதுக்கான வழியையும் அந்த நூல் காட்டுது. அவர் இருக்கிற அந்த புனிதமான இடத்தை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அந்த இடம்தான் யமலிங்கம். அண்ணாமலையோட தெற்கு திசையில இருக்கிற ஒரு புனிதமான தலம். நாம தேடிட்டு இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அந்த ஞானி இங்கதான் வசிக்கிறார்னு சொல்லப்படுது. பாருங்க, ஒரு மாயாஜாலமான கருத்து ஒரு நிஜமான இடத்தோட எப்படி இணைக்கப்பட்டிருக்குன்னு. அவர் யமலிங்கம் சந்நிதியிலே தான் வசிக்கிறார். ராத்திரியில கூட அங்கதான் உறங்குறார். ஆனா இங்க ஒரு நிபந்தனை இருக்கு. நம்ம சாதாரண கண்களுக்கு அவரை தெரிய மாட்டார். அவரை பார்க்கணும்னா நமக்கு புண்ணியம் தேவைப்படுமா. அது மட்டும் இல்லாம சில குறிப்பிட்ட மந்திரங்களை உச்சரிச்சா மட்டும்தான் அவரை உணரவே முடியும்னு அந்த நூல் சொல்லுது. போக போக சவால் அதிகமாயிட்டே போகுது இல்லையா?
புண்ணியம் தேவை, மந்திரம் தேவை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அடிப்படையில நம்மள அந்த ஞானிய பார்க்க விடாம தடுக்கிற அந்த ஒரு விஷயம் என்ன? அந்த பெரிய தடையை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
அந்த நூல் அந்த தடைய ஒரே வரியில சொல்லிருது. மனிதனாக பிறந்து விட்டாலே பின்பாவத்தை சுமந்து கொண்டிருக்கின்றான். இது ஏதோ குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் இல்ல, மனிதனாக பிறந்த நாம ஒவ்வொருத்தரும் எதிர்கொள்ற ஒரு மைய பிரச்சனை இதுதான்னு சொல்லுது.
அப்படியானா இந்த பாவங்கிறது நம்ம கண்ணை மறைக்கிற ஒரு திரை மாதிரின்னு வச்சுக்கலாமா? சரி, அப்படி ஒரு திரை இருந்தா அதை எப்படி விளக்குறது? இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விக்கான பதிலைத்தான் அந்த நூல் அடுத்ததா நமக்கு விளக்கப் போகுது.
அந்த பாவ திரைய விளக்குறதுக்கான வழிய அந்த புனித நூல் ரெண்டு சக்தி வாய்ந்த விஷயங்கள் மூலமா நமக்கு காட்டுது.
அந்த நூல் சொல்றது இதுதான். நம்ம பாவச்சுமைய ரெண்டே ரெண்டு மகா சக்திகளால அழிக்க முடியும். ஒன்னு நெருப்பு, இன்னொன்னு நீர். பொதுவாவே அசுத்தங்களை அழிச்சு தூய்மைப்படுத்துற ஆதி சக்திகள்னா அது இது ரெண்டும் தானே.
இந்த தூய்மைப்படுத்துற முறைக்கு சில படிகள் இருக்கு. முதல்ல நம்ம அந்த சக்தி நிறைந்த இடமான யமலிங்கத்துக்கு போகணும். ரெண்டாவது, மனசை சிதறாம ஒருமுகப்படுத்தி அங்க உட்காரணும். மூணாவது, அதுக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட மந்திரங்களை உச்சரிக்கணும். அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா, நம்ம பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகிறதையும் புண்ணியங்கள் நமக்குள்ள வர்றதையும் நாமளே பார்க்கலாம். அதுதான் வெற்றிக்கான உண்மையான பாதைன்னு அந்த நூல் வழிகாட்டுது.
சரி, இந்த வழிமுறைகள் எல்லாம் பின்னாடி ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. இந்த முழு ஆன்மீக பயணத்தையுமே வழிநடத்துற அந்த அடிப்படை கொள்கை என்னன்னு இப்ப பாப்போம்.
ஆன்மீக வளர்ச்சியை விளக்கறதுக்கு அந்த முனிவர் ரொம்ப எளிமையான ஆனா மிக ஆழமான ஒரு உருவகத்தை பயன்படுத்துறார். அவர் சொல்றது இதுதான்: அதனாலதான் படியிலே ஏறச் சொல்கின்றேன், ஏறு ஏறு. இதுல எவ்வளவு பெரிய ஒரு உண்மை அடங்கியிருக்கு. திடீர்னு உச்சிக்கு போறதை விட படிப்படியா முன்னேறது தான் உண்மையான வளர்ச்சி. இத இப்படி யோசிச்சு பாருங்களேன். யாரோ ஒருத்தர் நம்மள தூக்கி ஒரு மலையோட உச்சியில வச்சுட்டா என்னாகும்? நாம அங்க எப்படி வந்தோனே தெரியாது, ஒரே குழப்பமா தான் இருக்கும். ஆனா இதுவே நாம ஒவ்வொரு படியா கஷ்டப்பட்டு ஏறிப்போனா வழியில உள்ள கஷ்டங்கள் எல்லாம் புரியும். அந்த பாதையில நமக்கு ஒரு தேர்ச்சியே கிடைக்கும். அதுதான் உண்மையான ஞானத்துக்கு வழிவகுக்கும். அப்போ எல்லாத்தையும் நாமளே தான் கத்துக்கணுமா? அதுதான் இல்ல. அந்த முனிவரே ஒரு வாக்குறுதி கொடுக்கறாரு. உங்களுக்கு தேவையான எல்லா போதனைகளும் சரியான நேரத்துல ஒன்னொன்னா உங்களுக்கு வழங்கப்படும். அதனால இது நாம தனியா போற பயணம் இல்ல, இது ஒரு வழிகாட்டுதலோட போற பயணம்.
இப்போ கடைசியா இந்த கேள்வி உங்களுக்காக. இந்த போதனைகளின்படி ஞானம்ங்கிறது ஒரு ஏணின்னு வச்சுக்கிட்டா, அந்த ஏணியில நீங்க எடுத்து வைக்க போற மொதப்படி எதுவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. நன்றி.